ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஜூன் ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். பாக்யாவும் ஜெனியும் வந்து வாக்கிங் வந்திருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாட்டியும் கோபியும் வந்து நடந்து வராங்க. பாட்டி வந்து என்னால் நடக்கவே முடியலப்பா, நான் வந்து இங்கே உட்கார்றேன், நீ இப்போ வந்து நடந்துட்டு வா, எனக்காக நீ மெல்லமாக நடக்கணும்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்லிடுறாங்க. சரிம்மா அப்போ நான் ஜாக் பண்ணிட்டு வரேன், நீங்கள் இங்கேயே உட்காருங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெஞ்சில் வந்து உட்கார வச்சுட்டு போகிறாங்க. அப்போ பார்த்து பாக்யாவும் ஜெனியும் அந்த பக்கம் வராங்க. பாக்யா வந்து பாட்டியை பார்த்துட்டு, ஐயோ எங்கள் வீட்டில் இல்லைன்னு சொல்லிட்டு தானே உன்னை இந்த ட்ரெஸ் போட சொன்னேன், இப்போ கரெக்டாக அத்தை வந்து உட்காந்துட்டு இருக்காங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னதும் உடனே ஜெனி வந்து வாங்காண்டி நம்ம அப்படியே திரும்பி ஓடிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா பாட்டி வந்து பார்த்துடுறாங்க, ஜெனி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜெனியோட ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு பார்க்குறாங்க பாருங்க ஒரு பார்வை பாட்டி. உடனே வந்து பார்த்தீங்கன்னா பாக்யா வந்துட்டு டாப்பிக்கே சேஞ்ச் பண்ணுறாங்க. ஜெனி உனக்கு ஒன்று தெரியுமா, இவங்க தான் என்னோட அத்தை, இத்தனை நாள் என் கூட தான் இருந்தாங்க, ஆனால் இப்போ வந்து இவங்களோட மகன் கூட இருக்காங்க அப்படின்ற மாதிரி டாப்பிக்கை மாத்துறது பார்க்குறாங்க. நீ பேசாம இரு, எதையாவது சொல்லிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஜெனி என்னது இதெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்புறம் ஜெனி அது வந்து என்னன்னா அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து மறுபடியும் மறுபடியும் டாப்பிக்கை வந்து மாற்ற பார்க்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பாட்டி வந்துட்டு நீ வந்து எதையாவது மாற்றி மாற்றி பேசாத, அமைதியார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஜெனி என்னது இதெல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, அத்தை நம்ம தானே எப்போ பார்த்தாலும் புடவையே கட்டிட்டு இருக்கோம்ல, ஜெனியாவது இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி மாடர்னாக ட்ரெஸ் போட்டுன்னு சொல்லிட்டு தான் அத்தை நான் இந்த மாதிரி போட சொன்னேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படின்னா நான் வீட்டில் இல்லைன்னதும் எல்லா அதிகாரத்தையும் நீ வந்து எடுத்துக்கலான்னு முடிவு பண்ணிட்ட, உன் இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்க அப்படிதானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சாச்சா அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி சரி குழந்தை யார் பார்த்துக்கிறா, நீ இந்த மாதிரி காலங்காத்தால கிளம்பி வந்துட்ட அப்படின்றாங்க பாட்டி ஜெனிக்கிட்ட. உன்னை வந்து செழியன் செழியன் தான் பார்த்துக்கிறான் அப்படின்றாங்க. உடனே செழியன் ஒருத்தனால வந்து குழந்தைய வந்து பார்த்துக்க முடியுமா, குழந்தை வந்து அழுதா நீ தானே பால் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. இல்லை இல்லை அமிர்தாவும் வீட்டில் இருக்கால அவள் பார்த்துப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவள் பார்த்துப்பா, ஆனால் குழந்தைக்கு வந்து யார் பால் கொடுப்பா, எங்கே எங்கேன்னு சுற்றி இல்லாமல் பேசாமல் வீட்டுக்கு போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி சரி இதோ உடனே கிளம்புறோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஜெனியும் பாக்யாவும் உடனே கிளம்பிடுறாங்க. ஆள் வீட்டில் இல்லைன்னா போதும் அப்படியே ராஜாங்க செலுத்த ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து சொல்கிறாங்க. அப்போ பாக்யாவும் சொல்கிறாங்க, ஏன் அத்தை நேற்று நைட் வந்து உங்கள் பையன் வந்து நைட் ஷோ ஏதாவது கூட்டிகிட்டு போனாங்களா, நீங்கள் சரியாக தூங்கலையா, உங்கள் கண்ணெல்லாம் ஏன் டயர்டாக இருக்குது அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, புது இடம் இல்லை, அதனால எனக்கு தூக்கம் வரல அப்படின்ற மாதிரி எதையோ சொல்லி சமாளிச்சிடுறாங்க பாட்டி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோபி வந்து வராரு. கோபி வந்து வந்ததுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜெனியும் பாக்யாவும் கிளம்பிட்டாங்களான்னு கேட்குறாங்க. கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும், சரிம்மா இப்போ உங்களுக்கு கால் வலி பரவாயில்லையா, ஒரு ரவுண்ட் நடக்கலாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு வந்து எதுவுமே நடக்கலாம் முடியாது, எனக்கு வந்து சரியாக தூக்கம் இல்லை, டயர்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க பாட்டி. உடனே கோபி வந்து சொல்கிறாங்க, ஏம்மா உங்களுக்கு தான் அங்கே தனி ரூமு, ஏசி எல்லா ஃபெசிலிட்டியும் தானே இருக்குது, ஏன் தூக்கம் சரியா இல்லைன்னு சொல்கிறீங்க அப்படின்னதும், அதுதான்ப்பா உனக்கு இதெல்லாம் புரியாது, ஆனால் பாக்யா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டா, என்னை பார்த்ததுமே அவளுக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு நான் சரியாக தூங்கலைன்னு சொல்லிட்டு அப்படின்ற மாதிரி வந்து பாட்டி சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்குமே அது வந்து தெரிஞ்சிச்சு, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட அதை வந்து கேட்டு கஷ்டப்படுத்த வேணான்னு சொல்லிட்டு தான் வந்து நான் அதை பற்றி உங்ககிட்ட கேட்கல அப்படின்ற மாதிரி உடனே கோபி வந்து சொல்லி சமாளிச்சிடுறாரு. கோபி வந்து இப்படி சொன்னதும் நீ எதையாவது சொல்லி சமாளிக்காத அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா சொல்லுங்கள், என்ன பிரச்சனை, ஏன் நேற்று நைட் நீங்கள் தூங்கலை அப்படின்ற மாதிரி கோபி கேட்கவும், இல்லை நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்ல வேணான்னு தான் நினச்சேன், ஆனால் எனக்கு வந்து மனசே ஆற மாட்டேங்குது அப்படின்றாங்க. அப்படி என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது, நேற்று நைட்டு வந்து நான் மயூட்ட வந்து பேசிகிட்டு இருக்கேனா பேசிகிட்டு இருந்தேனா அப்போ வந்துட்டு உன் அத்தை வந்து வந்தா வந்துட்டு என்கிட்ட என்னென்னலாம் பேசினா தெரியுமா அப்படின்ற மாதிரி வந்து உடனே நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. மயூ வந்து நீ இவங்ககிட்ட பேசாத, இவங்க உன்னை ஏதாவது செஞ்சிடுவாங்க, பெத்த பையனோட குழந்தையே கொல்ல சொன்னவங்க தானே இவங்க அப்படின்ற மாதிரிலாம் அவங்க பேசினாங்க இல்லையா, அது எல்லாத்தையும் பாட்டி வந்து சொல்கிறாங்க. நிஜமாவா நிஜமாவா அவங்க இப்படி பேசினாங்க அப்படின்றாங்க. நான் எதுக்குப்பா உங்ககிட்ட வந்து பொய் சொல்ல போகிறேன், ஏன் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக போயிடுச்சு தெரியுமா அப்படின்றாங்க. உடனே கோபி வந்துக்கு பயங்கர கோவம் வந்துடுது கோபிக்கு. நானும் போனால் போகுது போனால் போகுதுன்னு பார்த்துட்டு இருந்தா அவங்க ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்காங்க, இதுக்கு மேலே ஒரு நிமிஷம் கூட இதை நான் விட போகிறது கிடையாது, நீங்கள் வாங்கம்மா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வீட்டுக்கு போகிறாங்க. ராதிகா வந்து ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே வந்து ராதிகா உங்கள் அம்மாவை கூப்பிடு அப்படின்றாங்க. ஏன் கோபி என்னாச்சு அப்படின்றாங்க. முதல்ல உங்கள் அம்மாவை கூப்பிடுன்னு நான் சொல்கிறேன்ல, என்ன நினச்சிட்டு இருக்காங்க அவங்க அப்படின்றாங்க. என்னாச்சு ஏதாவது பிரச்சனையா அப்படின்றாங்க. இவங்க பேசிட்டு இருக்கிற சவுண்டை கேட்டுட்டு உடனே கமலாவும் வந்துடுறாங்க. என்னாச்சு மாப்பிள்ள, ஏதாவது வேணுமா அப்படின்றாங்க. இல்லை உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நேற்று நைட் என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க கோபி. நேற்று நைட் எவ்வளவோ நடந்தது, நீங்கள் எதை கேட்குறீங்க அப்படின்றாங்க கமலா. சும்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காதீங்க அத்தை, நேற்று நைட் எங்கள் அம்மாவை கஷ்டப்படுத்துகிற மாதிரி நீங்கள் என்ன பேசுனீங்க அப்படின்றாங்க. உடனே வந்து அதெல்லாம் நான் ஒன்றும் பேசலையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் பேசிருக்கீங்க, மயு வந்து என்னோட பொண்ணு, இவங்க என்னோட அம்மா, மயு கிட்ட இவங்களுக்கு பேசுறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு, அவங்க பேத்திக்கிட்ட அவங்க பேசினா உங்களுக்கு என்ன வந்தது, அதுக்காக நீங்க என்ன வேணா சொல்லுவீங்களா, மயு அவங்க ஏதாவது செஞ்சுடுவாங்கன்னுலாம் நீங்க சொல்லியிருக்கீங்க, நீங்க எப்படி அந்த மாதிரி சொல்லலாம், இதோ பாருங்க அத்தை, நானும் வந்து பார்த்துட்டே இருக்கேன், நீங்க எங்க அம்மாவை வந்து ஹர்ட் பண்ற மாதிரி ஏதாவது வந்து சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஐயோ இல்லை மாப்பிள்ள, அந்த மாதிரிலாம் நான் எதுவும் பேசவே இல்லை, சத்தியமா பேசல அப்படின்றாங்க. பொய் சொல்லாதீங்க, நானும் பார்த்துட்டே இருக்கேன், இனிமே எங்க அம்மாவை கஷ்டப்படுத்துற மாதிரி நீங்க ஏதாவது பேசுனீங்கன்னா அவ்வளோதான், நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, ராதிகா ஒழுங்கா உங்க அம்மாட்ட வந்து சொல்லி வை, தேவையில்லாம எங்க அம்மாவை கஷ்டப்படுத்துற மாதிரி உங்க அம்மா எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ராதிகா வந்து கமலாட்ட வந்து கேட்குறாங்க, அவங்க சொன்னதெல்லாம் உண்மையா, நீ அந்த மாதிரி சொன்னியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அவங்க வந்து ஏதோ வந்து பொய் சொல்றாங்க, நடிக்கிறாங்க அந்த அம்மா, அந்த அம்மா என்ன அவ்வளோ ரொம்ப கரெக்டான ஆளா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீ உண்மையை சொல்லுமா, நான் சொன்னியா இல்லையான்னு தான் கேட்குறேன் அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான்லாம் சொல்லலையே சொல்லலையே அப்படின்றாங்க. உடனே ராதிகா வந்து மயுவை வந்து கூப்பிட்டுறாங்க. மயுவை வந்து கூப்பிட்டதும் இவங்க வந்து ஜாடை காட்டுறாங்க, எதுவும் சொல்லாத சொல்லாத அப்படின்னு ஜாடை காட்டுறாங்க கமலா. ஆனால் ராதிகா வந்து கேட்குறாங்க, நேற்று வந்து ஈஸ்வரி பாட்டி உங்ககிட்ட பேசும்போது இந்த பாட்டி ஏதாவது சொன்னாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து மயு வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. சொல்லாத சொல்லாத அப்படின்றாங்க கமலா. உண்மையை சொல்லு மயு, அம்மா கேட்குறல்ல அப்படின்ற மாதிரி ராதிகா கேட்கவும் மயு வந்து உண்மையை சொல்லிடுறாங்க. ஆமாம், இந்த பாட்டி வந்து திட்டினாங்க, என்னை வந்து அவங்க கூட பேசலாம் கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ராதிகா வந்து திட்டுறாங்க, என்னை கொஞ்சம் கூட நிம்மதியாக இருக்கவே நீ வந்து விடமாட்டியாமா, ஏமா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, இனிமேல் இந்த மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காத, மயூ கிட்ட பேசுறதுக்கு அவங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது, அவங்க மயூ கிட்ட பேசினா உனக்கு என்னம்மா வந்தது, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்ற மாதிரி வந்து ராதிகா வந்து கமலாவை திட்டிட்டு போயிடுறாங்க. உடனே கமலா வந்து ஆமாம் ரொம்ப தான் அந்த அம்மாக்கெல்லாம் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, இதை இப்படியே விடக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து கமலா வந்து நினச்சிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்யாவோட ஹோட்டலை காட்டுறாங்க. பக்கத்தில் அந்த பார் வந்து காலி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த முதலாளி வந்து எல்லாத்துக்கும் காரணம் இந்த பொம்பளை தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. பாருக்கா, அந்த ஆள் இங்கே தான்க்கா ஜாடை காட்டி ஏதோ பேசுகிறாங்க, எனக்கு என்னமோ பயமாக இருக்குக்கா, ஆள் வச்சு நம்மளை ஏதாவது அடிச்சிட போகிறாங்கக்கா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து செல்வி வந்து பாக்யாட்ட வந்து பயப்படுத்திட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம காசு நம்ம வந்து வாங்க வேண்டாமா, பேசாமல் நில்லு அப்படின்னதும் ஐயோ என்னாலாம் அடி வாங்க முடியாதுப்பா, நீ வேணா அடி வாங்க அப்படின்றாங்க. ஆமாடி இப்படி தான் இருக்கணும், முதலாளி அடி வாங்க வச்சுட்டு ஒரு எம்ப்ளாயி வந்து இப்படி தான் தப்பிச்சு ஓடணும் அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து செல்வியை திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சாமானும் ஏற்றியாச்சு சார் அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னதும் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்ப போறாரு. உடனே பாக்யா வந்து கூப்பிடுறாங்க, சார் நில்லுங்க ஒரு நிமிஷம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏமா என்ன விஷயம், கடையை காலி பண்ண வச்சிட்டீங்கல்ல, இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. நாங்கள் என்ன சார் பண்ணோம், நாங்கள் எதுக்கு உங்கள் கடை மேலே கம்ப்ளைண்ட் பண்ண போகிறோம், முதல்ல வந்து அன்னைக்கு இனாகிரேஷன் அன்னைக்கு சமைச்ச சாப்பாட்டுக்கு வந்து நீங்கள் காசை கொடுங்க, அதை கேட்டால் நீங்கள் வந்து என்னென்னமோ பேசுறீங்க அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்கிறாங்க. ஏம்மா கடையை மூட வச்சது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு காசு வேற கொடுக்கணுமா, அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. அதெல்லாம் கொடுக்காம நீங்கள் எங்கேருந்து போக முடியாது சார், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து ஒரு பக்கம் சண்டைக்கு வராங்க. அதுக்குள்ளார வந்து கரெக்டாக பழனிசாமி வந்து வந்துடுறாரு. என்னாச்சு என்னாச்சு மேடம், ஏதாவது பிரச்சனையா அப்படின்றாங்க. பாருங்க சார், இனாகிரேஷனுக்கு வந்து சமைச்சதுக்கு இவர் இன்னும் காசே கொடுக்கவே இல்லை, அட்வான்ஸ் கொடுத்ததோடு சரி, அதை வந்து கேட்டால் இவர் என்னென்னமோ பேசிட்டு இருக்காரு அப்படின்னதும் உன்னை இவர் வந்து சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து கடையை மூட வச்சதுக்கே இவங்க தான் காரணம், இவங்க தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து கடையை வந்து மூட வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே பழனிசாமி வந்து சொல்றாங்க, சரி சரி மேடம் எதுனாலும் பேசிக்கலாம், முதல்ல நீங்க உள்ள போங்க, தங்கச்சி இவங்களை வந்து உள்ள கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து உள்ள அனுப்பிச்சிடுறாங்க. அக்கா எப்படிக்கா உனக்கு ஒரு பிரச்சனைனா கரெக்டா பழனிசாமி அண்ணன் வந்துடுறாங்க அப்படின்றாங்க செல்வி. உடனே பாக்யா திட்டுறாங்க, நானே ஏகப்பட்ட டென்ஷன்ல இருக்கேன், இப்போ எதையாவது சொல்லி என்கிட்ட நல்லா நீ வந்து வாங்கி கட்டிக்காத, பேசாம இரு அப்படின்ற மாதிரி பாக்யா வந்து சொல்லிடுறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பழனிசாமி வந்து அந்த பார் ஓனர்கிட்ட பேசுகிறாங்க. ஏதோ வந்து மிரட்டுற மாதிரி வந்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அதெல்லாம் இல்லை சார் அப்படின்றாங்க. உன்னை வந்து நான் சொன்னால் சொன்னது தான், முதல்ல பணத்தை கொண்டு போய் கொடுங்க அப்படின்ற மாதிரி பழனிசாமி வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பானோ பார் ஓனர் வந்து உள்ளே வந்து பாக்யாட்ட வந்து பணத்தை வந்து கொடுத்துட்டு போகிறாங்க. நீங்கள் நினச்சதை வந்து சாதிச்சிட்டிங்கல்ல, ஆனால் இதோட வந்து நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போகிறாரு. பாருங்க சார், நாங்கள் எதுவுமே பண்ணவே இல்லை, ஆனால் இந்த மாதிரி வந்து பாரை கொண்டு வந்து இங்கே வச்சுட்டு அப்புறம் வந்து அதை காலி பண்ண நான் தான் காரணன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு அப்படின்றாங்க. ஐயோ மேடம் விடுங்க, நீங்கள் ஏன் இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆகுறீங்க, நான் கூட விசாரித்து பார்த்தேன், ஸ்கூலு காலேஜு கோயில் இந்த மாதிரிலாம் இருக்கிற இடத்துல வந்து நூறு மீட்ரு முன்னாடி பக்கத்தில் இருக்கும் போதெல்லாம் இந்த மாதிரி வந்து பாரெல்லாம் வைக்கக்கூடாதுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னதும், சார் உண்மையை சொல்லுங்கள், இதுக்கும் உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா அப்படின்றாங்க. சேச்சா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லையே அப்படின்றாங்க. இப்போ வந்து நம்மளுக்கே இப்போ வந்து தெரியுது அந்த பார் வந்து காலி பண்ணுறதுக்கு வந்து பழனிசாமி தான் ரீசன், அவர் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து காலி பண்ண வச்சிருக்காரு போல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பார் வந்து காலி பண்ணிட்டு போயிட்டாங்கல்ல, நீங்களே ஏன் அந்த இடத்த வந்து எடுத்து நடத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க பாரா அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் ஏன் உங்கள் ரெஸ்டாரண்ட்டையே விரிவுபடுத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி பழனிசாமி வந்து கேட்குறாங்க பாக்யாட்ட. அதெல்லாம் வேணாம் சார், முதல்ல வந்து இந்த பிஸ்னஸையே நான் வந்து கரெக்டாக பண்ணுறேன், அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ராவாக இடம் எடுக்கிறத பற்றி பேசலாம் அப்படின்னதும், சரி எதுக்கும் வந்து அகலக்கால் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அதுவும் கரெக்டு தான் அப்படின்ற மாதிரி வந்து பழனிசாமி வந்து சொல்கிறாரு. ஒரு வழியாக இந்த பார் பிரச்சனையும் முடிஞ்சது. பாக்யாவுக்கு வர வேண்டிய பணமும் பழனிசாமி மூலயமா வந்து சேர்ந்துருச்சு. ஸோ இதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. இனி அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.